அடுத்ததாக விக்கிரவாண்டி ஏழுமலை அவர்கள்.
இந்த மண்ணிலே மறைக்கப்பட்ட, அழுக்கி ஒழித்து அழித்து ஒழிக்கப்பட்ட தமிழர் வரலாற்றை புதுப்பித்து மீண்டும் புது பத்த புத்தகங்களில் எழுத வைத்த எம்முயிர் தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை தலைமையேற்று இன உணர்வும் மான உணர்வும் செத்து இருந்த தமிழ் சமுதாய இளைஞர்களை உசுப்பேற்றி நரம்புகளில்
பழைய கருவாச்சி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்திலிருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம். நேரம் மாலை ஏழு மணி.
தமிழக இளைஞர்களிடையே இன உணர்வையும் மான உணர்வையும் ஊட்டி தமிழ் மக்களிடையே ஒரு எழுச்சியை உருவாக்கிய அண்ணன் Senthamizhan Seeman அவர்களின் கரங்களை பிடித்து
சீதக்களப செந்தாமரை பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும்.
அதை அதை.
பொறிநூல் திகழொளி.
உணர்வை மான உணர்வையும் இளைஞர்களிடையே எழுச்சியாய் உணர்ச்சியாய் புகுத்தி இங்கே புரட்சி தீ பற்ற வைத்துக் கொண்டிருக்கும் அண்ணன் Senthamizh Seeman அவர்களின் கரம் பிடித்து தன்மானம் இன்னும் தாழ்ந்து விடவில்லை, தமிழர்களிடையே இன்னும் இனமானம் வீழ்ந்து விடவில்லை என்று இங்கே கூடியிருக்கும் எமது தாய் தமிழ் உறவுகளுக்கு மாலை வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் என்றால் நமது மக்களுக்கு பொது தேர்தல் என்றால் இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், இடைத்தேர்தல் என்றால் இரண்டாயிரம் ரூபாய், ஐந்தாயிரம் ரூபாய். இதோடு அவர்களின் கடமை முடிந்து விடுகிறது. இதை எண்ணிதான் இந்த தேர்தலை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களும் இதோடு நம் கடமை முடிந்துவிட்டது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் என்பது வெறும் இருநூறு ரூபாய்க்கோ ஆயிரம் ரூபாய்க்கோ ஐநூறு ரூபாய்க்கோ போடக்கூடிய செலுத்தக்கூடிய வாக்கு என்பது அவ்வளவு எளியது அல்ல. அது நமது அடுத்த ஐந்து ஆண்டுகளை நமது எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கப்படுகிற ஒரு பேர் ஆயுதம். ஐந்து ஆண்டுகள் மட்டும்தானா? இல்லை, அவர்கள் தீட்டக்கூடிய திட்டம் என்பது அடுத்த தலைமுறையும் ஐம்பது ஆண்டுகள் கழித்தும் நமது வாழ்க்கையை புரட்டு போடக்கூடிய வாய்ப்பை அவர்களுக்கு வழங்குகிறோம். எனவே இந்த தொகுதி மக்கள் இந்த இடைத்தேர்தலை காசு பார்க்கும் ஒரு நிலையாக மாற்றாமல் கருத்துக்களை கேட்டு நமது எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூழலாக மாற்ற வேண்டும். அதற்கான பெரும் பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, Naam Tamilar கட்சி இந்த இடைத்தேர்தலை மிகப்பெரிய ஒரு போராக பார்க்கிறது. திராவிடமா தமிழ் தேசியமா என்று நாம் இப்பொழுது முடிவு செய்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறோம். தற்போது Naam Tamilar கட்சி தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு கட்சியாக மாறியிருக்கிறது. இதன் காரணமாக உங்களிடம் வாக்குகளை கேட்டு மிக உரிமையாக வந்து நிற்கிறோம். இப்பொழுது Naam Tamilar கட்சி வெற்றி பெற்றால் அது வர இருக்கிற இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் ஒரு முன் உதாரணமாக இருந்து நாடெங்கும் ஒரு புரட்சி தீ பரவி இந்த அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியிலிருந்து நமக்கு விடுவிக்கக்கூடிய ஒரு புரட்சி நெருப்பாக இங்கே விதைக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நமது தொகுதி மக்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நிற்கக்கூடிய அபிநயா பொன்னிவளன் அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை இட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் கள்ளச்சாராயத்தை பற்றியும் கடல் கள்ளக்குறிச்சியில் நடந்த கொடூரமான படுகொலையை பற்றியும் பேசுகிறார்கள். இது கள்ளக்குறிச்சியில் மட்டும்தான் நடக்கிறதா? கள்ளச்சாராயத்தில் மட்டும்தான் விஷம் பரவுகிறதா என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டும். கள்ளச்சாராயத்தில் பேசுகின்ற இந்த பெருமக்கள் டாஸ்மார்க்கில் நடக்கும் அந்த நல்ல சாராயத்தில் நிகழும் மரணங்களை பற்றி பேசுவதில்லை. ஏன்? பல தாலிகள் அறுக்கப்படுவது டாஸ்மார்க்கினால் தான், அந்த மதுவினால் தான். சரி, இந்த மதுவினால் மட்டும்தான் நாட்டுக்கு தீமையா? அதை பேசதான் இத்தனை கட்சிகள் இருக்கிறது. இது மட்டும்தான் நாட்டுக்கு கொடுமையா? மற்றதெல்லாம் கொடுமை அல்லவா? சாராயத்தில் விஷம் கலந்து விட்டது, அதை பேசுகிறோம். இப்பொழுது காற்றில் விஷம் கலந்து விட்டது, அதை யார் பேசுவது? Senthamizh Seeman தான் காற்றில் விஷம் கலந்து விட்டதை பற்றி பேசுகிறார். உணவில் விஷம் கலந்து விட்டது, அதை யார் பேசுவது? அண்ணன் Senthamizh Seeman தான் உணவில் விஷம் கலந்து விட்டது என்பதை பேசுகிறார். இப்பொழுது தலைமுறை தலைமுறையாக அடுத்து வருகின்ற பல தலைமுறையும் பாதிக்கப்பட்டு இலங்கையிலே நடைபெற்ற இனப்படுகொலை போன்று இங்க தமிழகத்தில் இனப்படுகொலை நமக்கு மறைமுகமாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இது. எனவே நம்ம எதிர்கால தலைமுறையை பார்த்து நாம் வாக்களிக்க வேண்டும். இன்றைக்கு கிடைக்கின்ற ஆயிரம் ஐநூறு ரூபாய்க்காக நம் உரிமைகளை விற்கக்கூடாது என்று கூறிக்கொண்டு நம் தமிழர் நலனை காக்க வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாரிடம் கொடுக்கின்ற பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்திலே ஒரு வாக்கை தமிழர் நலம் காக்க வேண்டும் என்று அமுக்குங்கள். எதிர்கால தலைமுறை பாதுகாக்க வேண்டும் என்று அமுக்குங்கள். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று அமுக்குங்கள். வடநாட்டிலே வடநாட்டு இந்தியர்களிடம் நமது உரிமைகள் பறிபோகிறது, அந்த உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று மைக்கு சின்னத்திலே நீங்கள் அந்த பொத்தானை அழுக்கு அமுக்குங்கள். இப்படி பல எதிர்கால நன்மைகளை நினைத்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன்.